ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஞ்சித் கேப்டனா பதவி ஏற்றார். அவருக்கு ஒரு ஆப்பு வரும்ல, வார வாரம் கேப்டனுக்கு ஒரு ஆப்பு வரும்ல. அந்த ஆப்பு வந்த அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இது எடுத்துட்டாங்க, ஒரு முட்டையை தூக்கி காலி பண்ணுற அளவுக்கு போயாச்சு. ஸோ ரஞ்சித்தோட கேப்டன்சி ஆரம்ப நாள்லேயே பெரிய சிக்கலில் மாட்டிட்டு இருக்கார். ரெண்டாவது டப்பா அருண் இருக்கார்ல, டமுக்கு டப்பா அருண், டப்பா அருணை அப்படியே ஓட விடுறாரு. ஒரு பக்கம் தீபக் தலை மேலே தட்டி உட்கார் உட்கார் உட்காருன்னு வச்சு செஞ்சுட்டு இருக்கார். ஸோ இதெல்லாம் பார்க்க போறோம் டீட்டெயிலாக. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டால் எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பல பேருக்கு வீடியோ போய் சேர்றதுக்கும் காரணமாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக ரஞ்சித்தோட கேப்டன்சி பதவி போன வாரமே அந்த கிரீடம் வச்சுட்டு அவர் இன்ட்ரோலாம் கொடுத்துருந்தார். இன்ட்ரோலாம் பயங்கரமாக இருந்துச்சு. என்னன்னா, நான் வந்து உங்களுடைய செருப்பாக இருப்பேன், கிரீடம் என் தலையில் இருக்குதுன்றது தான் அர்த்தம் கிடையாது. நான் உங்களுடைய பாதத்தின் செருப்பாக இருப்பேன், நீங்கள் சொல்லும் கருத்துக்கு உறுதுணையாக இருப்பேன், உங்கள் பாதம் மாதிரி நடந்து போவேன்ற மாதிரி இப்பெல்லாம் பேசிட்டு பல விஷயங்கள் சொன்னாங்க. அப்போ முத்துக்குமார் எழுதி சொன்னார், எந்த விஷயமா இருந்தாலும் இந்த வீட்டில் ஷார்ட்டாக பேசுங்க, பெருசாக எடுத்துகிட்டு போன வேண்டாம். நானும் வந்து ஷார்ட்டாக பேச ஆரம்பிக்கிறேன் இந்த ஸ்டேஜில், அதுதான் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் அந்த பிரச்சனையை எடுத்து வச்சார். அடுத்து என்ன பண்றாங்க மஞ்சரி. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அது பெருசு சின்னதெல்லாம் தேவையில்லை, ப்ராப்ளமாக அதை கரெக்டாக கேட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை அனலைஸ் பண்ணுவோன்ற மாதிரி மஞ்சரி எடுத்து வச்சாங்க. இப்படி எடுத்து வச்சு கேப்டன்சி பற்றி ஒரு பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தார். சரண்ணா பிக் பாஸ் கன்ஃபெஷன் இதில் ஸ்டோர் ரூமில் ஒரு பெல் அடித்து உள்ள அனுப்புகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டை, ஐ மீன் வெக்கா வச்சு கோழியில் முட்டை வச்சு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி மூணு முட்டையை வச்சு ரஞ்சித்துக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இந்த வாரத்தோட ஆப் என்னன்னா ரஞ்சித்துக்கு அதான் கேப்டன்சி சரியாக வழி நடத்தலைன்னா, என்டர்டைன்மெண்ட் சுவாரஸ்யமாக வீடு இல்லைன்னா போயிட்டு நீங்கள் எல்லாரும் முன்னாடி சொல்லி அந்த முட்டையை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஓகே சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இதை முதல்ல கேட்டுங்க, இது ஒரு சொல்லி முடிச்சுட்டு அடுத்து டீம் செலெக்ஷனுக்கு போனார். ஓகே, டீம் செலெக்ஷன் போனதுல இருந்தாங்க வெடி வெடியாக வெடிச்சுது. என்ன பண்ணார், குக்கிங் டீம் செலக்ட் பண்ணார். யார் யாருன்னா தீபக்கு, மஞ்சுரி, தீபக் மஞ்சுரி, இன்னொருத்தர் யாரு, தீபக் மஞ்சுரி, ராணவ், ஜெஃப்ரி, இந்த நாலு பேர் செலக்ட் பண்ணிட்டார். ஓகே, நாலு பேர் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் குக்கிங் டீம் ஆள் போதுமா போதாதா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் ஆரம்பிக்குது. அதிகமாக அஞ்சு பேர் வேணும் அப்படின்ற மாதிரி போகும்போது தான் அருண் எழுந்து பேசுறார். எழுந்து பேசும்போது டப்பா அருண் என்ன சொல்றாருன்னா, குக்கிங் வேலை வந்து கம்மியாக இருக்கும், கம்பேர் டு குக்கிங் வேலை ரொம்ப கம்மி, இந்த பெட்ரூம் கிளீனிங் இதெல்லாம் வந்து வேலை அதிகமாக இருக்கும். ஒரு நாள் பெட்ரூமை க்ளீன் பண்ணுறதேன்ற ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் குக்கிங் டீமில் ஆட்களை குறைச்சிட்டு பெட்ரூமு கிளீனிங் வேலையை ஆளுங்க ஏற்றுங்கன்ற மாதிரி பேசுறாரு. என்ன அறிவாளின்னு நினப்பா, புரியலங்க எனக்கு. யோ அருணே புரியுதா இல்லையா? எதனா கண்டென்ட் பேசணும்னு பேசுறியா இல்லை எனக்கு தெரில. டப்பா டப்பாவா இருக்குதுன்னு நினைக்கிறேன், மூளை கூட டப்பா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. மேபி ஆஷா இருக்கலாம், பட் என்ன பண்றதுங்க. ஸோ மூணு வேளை குக்கிங் வேலை டிஃபரன்ஸு, ஒரு வேளை அவங்க அதுலேயும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் கிளீனிங்கே பண்ணுறாங்க. இதுக்கு ஆள் அதிகமாக வேணுமா? ஒரு மணி நேரம் வேலைக்கு ஆள் அதிகமாக வேணும், ஆனால் மூணு வேளை பண்ணுற டீமுக்கு ஆள் கம்மியாக வேணும். என்ன என்ன இது எனக்கு புரியல. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் ஜாக்லின் எழுதி சொல்லிட்டாங்க, இது டிஃப்ரெண்ட் டோட்டலி. முத்துக்குமார் ஜாக்லின்லாம் எழுதி சொல்கிறாங்க, மூ குக்கிங்கில் மூணு வேலை முத்துக்குமார் தான் சொல்றார். குக்கிங்கில் மூணு வேலை எழுந்து சமைக்கணும். ஓகே, அப்போ பதினெட்டு வேலை நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பண்ணுறீங்க. அந்த மாதிரி தான் அந்த வேலை இருக்குதே தவிர்த்து அதையும் இதையும் கம்பேரிசன் பண்ணுறதே தப்பு. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், இதுக்கு மெஜாரிட்டி தான் வேணுன்ற மாதிரி முத்து பேசுகிறார். இன்னொரு பக்கம் ஜாக்லின், இது நாலு, அவங்க ஒரு மணி நேரம் வேலைனா இது நாலு மணி நேரம் வேலை. இதில் வெஷல் வாஷிங்கை கம்பேர் பண்ணும்போது இது கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேரோட வேலை அதிகமாக இருக்குது கம்பேர் டு கிளீனிங். ஸோ அந்த கேட்டகிரியில் இவங்க மேண்டட்டரி அத்தியாவசியம், குக்கிங்ன்றது அத்தியாவசியம், இது வந்து மேண்டட்டரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தானே? கிளீனிங் பண்ணலாம் கூட நாளைக்கு பண்ணிக்கலாம் தள்ளி போடலாம். ஆனால் குக்கிங்கை இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு போடலாம் தள்ளி பண்ணோமா? தள்ளி போட முடியுமா? முடியாதுல்ல, முடியாதுல்ல அப்படின்றது தான் பாயிண்ட். அது வேலிடான பாயிண்டாக இருந்தது. குறிப்பாக அதில் வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நேம் ஞாபகம் இல்லை. ஸோ இந்த பிக் பாஸ் என்ன தான் டாஸ்க்கு கிஸ்கெல்லாம் கொடுத்தாலுமே நம்ம வேலையை நம்ம தான், சாப்பாடுலாம் நம்ம தானே செய்யணும், நம்ம தான் செஞ்சுட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போது டீட்டெயிலாக நடக்குது. அருண் சொல்கிற வரையும் என்ன தெரியுமாங்க, ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி பாருங்க, அதில் நான் தான் கரெக்டு, எல்லாரும் தப்புடான்ற மாதிரி, தப்பாக இருந்தாலுமே கரெக்ட் மாதிரி பேசுவார் பார்த்தீங்களா அருண், டப்பா அருண். அதுக்கு இழு இழு இழுன்னு இழுக்கிறாரு. ஸோ அது குக்கிங் தான் இது அப்படி இப்படின்னு போயிட்டு வேற மாதிரி அது டைவர்ட் ஆச்சு. அருண் தப்பா, அது அந்த இடத்துல அருண் தான் தப்பு, எல்லாம் போட்டு டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் தப்புனா அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ணல. உடனே என்ன பண்ணிட்டார் தீபக் எழுந்து, ஸோ நடுவில் எழுந்து பண்ணிட்டு டீமை பிரிச்சிட்டார். நடுவில் என்ன பண்ணிட்டார், கேப்டன் உசாரிச்சு நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் பிரிக்கிறேன்ற மாதிரி ஜாக்லின் தூக்கி கிச்சன் டீம்ல போட்டார். அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் போகும்போது என்ன ட்விஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் தீபக் தீபக் இருக்கார்ல, தீபக் எழுந்து என்ன சொல்றாருன்னா, இது வேறு, ரெண்டுத்தையும் இப்படி பிரிக்கிறார், skill orient job, labour orient job அப்படின்ற மாதிரி பிரிக்கிறார். இப்போ குக்கிங்னா தெரிஞ்ச ஆள் தான் போய் பண்ண முடியும், அது ஸ்கில் ஓரியன்ட். இதே லேபர் ஒர்க்குனா இந்த வீடு கழுவுறது, வீடு பெருக்கிறது, இதெல்லாமே நம்ம சொல்லி கொடுத்தாவே ஈஸியாக கற்றுக்க முடியும், அதை ஈஸியாக நம்மளால் டெய்லி ரொட்டன் பண்ண முடியும். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. கரெக்டாக தானே இருக்கு. இப்போ குக்கிங் தெரிஞ்சவங்க தான் நம்ம குக்கிங் கரெக்டாக போய் பண்ண முடியும், தெரியாதவங்க போய் பண்ணால் நம்ம அவ்வளோதான். அதே மாதிரி இதுனா ஈஸியாக சொன்னா கூட நம்மளால பண்ண முடியுன்ற பாயிண்ட் கரெக்டாக இருக்கு எனக்கு. உடனே அருண் அதை எதிர்த்து பேசுறாரு. உடனே யாருக்கு அந்த அந்த அதான் சொல்றேனே, அந்த வேலைக்கு எதிர்த்து பேசுறதுக்குனே அருண் வருவார்னா அதை பேசுவார். உடனே என்ன பேசுறாரு, அது எப்படிங்க இதெல்லாம், அதெல்லாம் சொல்ல முடியாது, இவங்க என்ன குக்கிங் ஸ்கில்டா பண்ணிட்டாங்க இப்படி பேசுறாரு அருண். எப்படி குக்கிங் என்ன ஸ்கில்டா பண்ணிட்டாங்க, என்னத்தா கிழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உடனே நான் அப்படி எதுவுமே பண்ணல, யாருமே ஸ்கில்ஃபுல்லா குக் பண்ணி நான் பார்க்கலன்ற மாதிரி அருண் பேசுறாரு. உடனே முத்துக்குமார், என்னையா இது, இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, சாப்பிடும்போது நல்லா வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி யார் சார் சொன்னது, நாங்க எல்லாமே ஸ்கில்ஃபுல்லா தான் சார் பண்ணியிருக்கோம், குக்கிங் டீம்ல போனவங்க அனைத்துமே ஸ்கில்ஃபுல்லா பண்ணியிருக்கோம்ன்ற மாதிரி முத்துக்குமார் எழுந்து போட்டான் போற ஒரு போடு, அருண் அவ்வளவுதான் காலி. போட்ட போடு அருண் காலி. ஏன்னா இது ஸ்கில்ஃபுல்லா இல்லையா? அப்ப வாய் சாப்பிடும் போது எங்கேயா போச்சு? அப்ப பாராட்டினி, அப்ப எந்த வாய் அது, இந்த வாயா இல்ல வேற வாயா? அருண்குமார் எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சாப்பிடும்போது சூப்பரா இருந்தது நல்லா இருந்தது, எந்த வாய் அது, எந்த வாய், எப்போ எப்படி வந்துச்சு அந்த வார்த்தை? அப்ப அப்படியே இங்க வந்து இப்படியே பேசுற, ஒன்னும் புரியாத மாதிரியே பேசுற, புரியல எனக்கு.
அங்கே ஒன்று அதை சொல்லக்கூடாது, அப்புறம் சொல்லிட்டு வந்து இங்கே மாற்றி பேசக்கூடாது. மாற்றி பேசுறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிறதே தப்பு. உடனே ஜாக்லின் எழுந்து அப்போ எந்த டேஸுக்கு சொன்னீங்க, அங்கே டேஸுங்கெல்லாம் கேட்கல, எந்த இதுக்கு சொன்னீங்க, அப்போ நல்லா இருந்துச்சு பிரமாதமாக இருந்துச்சுன்னு எதுக்கு சார் சொல்லணும், சமைக்கும் போது எதுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்டு அந்த இடத்துல செய்வாங்க அருணை. உடனே வந்து என்ன பண்ணுவார் அருண், ஐயோ என்னடா இப்படி சொன்னதை நம்மளை போட்டு அடிக்கிறாங்களே என்ன பண்ணுவார், அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுவார். என்னன்னா ஐ மீன் டிஸ்கிரிமினேஷன் பண்றீங்க, லேபர் மற்றும் இது டிஸ்கிரிமினேஷன் பண்றீங்க, இது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்ற மாதிரி அருண் போயிடுறார். அவர் ஒரு இடத்துல லா அவர் கரெக்டான கேள்வியை வச்சு லாக் அடிச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே வேற மோடுக்கு போயிட்டு மாறி விஷயத்தை பண்ணுவார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. உடனே தீபக் எழுந்து கிளாரிஃபிகேஷன் இதெல்லாம் கொடுக்குறாரு. அவர் வந்து நாங்கள் லேபர்ன்னு மீன் பண்ணல, இந்த வேலையை பிரிக்கிறது தான் மீன் பண்ணோம், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, இதை நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க அருண், தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்ற மாதிரி கேட்கறாங்க. அருண் கிட்ட எக்ஸ்பிளைன் இல்லை, ஜாக்லின் எழுந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க தீபக்கு. ஸ்கில்டு வேலைனா இது கரெக்டாக தெரிஞ்சவங்க பண்றது தான் இது, இது ரெகுலர் ரொட்டீன் இருக்கிறது தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லி அருணை தலையில தட்டி முடிஞ்சா பேசு, இப்போ பாயிண்ட் சொல்லு பாயிண்ட் சொல்லுன்ற மாதிரி தீபக்கு பலால் பலால்னு விட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சு உட்கார வச்சார் அருணை. வேற மாதிரி இருந்துச்சு எனக்கு ஃபயர் மூமெண்ட் அந்த இடத்துல. ஏன்னா அருண் பேசுறது எல்லாமே தப்பு, அதை அவர் தப்புன்றத ரைட்டு மாதிரி பேசுறதுக்கு என்ன முயற்சி பண்ணார் தெரியுமா? தீபக் சார் கலக்குங்க சார், இதே இறங்கி அடிங்க சார், சூப்பரா இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்தது. அதுக்கப்புறம் தீபக் இதையும் உடைச்சிட்டாரு. தான் பிடிச்சிக்க முயலுக்கு மூணு காலு, முயலுக்கு மூணு காலுன்னு பேசிட்டு இருந்தா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, தப்புன்னு தெரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணும். அதை விட்டுன்னு இல்லை சரிதான் சரிதான் முட்டு கொடுத்துட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி டப்பு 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 டப்புன்னு முடிச்சு விட்டார் அருண். இது வந்து டிபேட் பெருசா மாறி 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 டிபேட் போயிட்டே இருக்குதுங்க. ஒரு பாயிண்ட் மேல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தர்ஷிகா மேடம் வந்தாங்க, அந்த முட்டையை தூக்குனாங்க. கேப்டன்சின்றது நீங்க வந்து மற்றவங்களை வந்து நீங்க அடக்கி வைக்கணும், ஆனா நீங்க அடக்காம நீங்க எல்லாத்தையும் டிபேட் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு மொட்டையை தூக்கி, எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு முட்டை அந்த மொதல் பேட்ச் பறிச்சது நம்ம யாருக்கு, ரஞ்சித்துக்கு தான் நினைக்கிறேன். இப்போ அது மேபி வச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ற டைம்ல அந்த முட்டையை பறிச்சுட்டு ஆப் அடிச்சிட்டாங்க ரஞ்சித்துக்கு அப்படின்றதான் பார்க்க போனா டிபேட் பெருசா போயிட்டு இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஷல் டீம் சொல்லிடுறேன். வெஷல் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அருண், முத்துக்குமார், ரயானு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அருண், முத்துக்குமார், ரயானு, இன்னும் ரெண்டு பேர் யாருங்க, இன்னும் ரெண்டு பேருங்க. இந்த சைடு வந்து வெஷல் வாஷிங் இது கிளீனிங் டீம்ல வந்து சௌந்தர்யா, பவித்ரா, விஷால் மற்றும் தர்ஷிகா, இந்த நாலு பேர். அந்த மிச்சிங் ரெவனிங் இதுதான் நடக்கும். ஸோ தற்போதைய லைவ்ல ஒரு பக்கம் தீபக்கோட ஆட்டம் அருணுக்கு எதிராக பயங்கரமா ஆயிருச்சு. எல்லாம் போட்டு அருண் தப்பா பேசுறாருன்றது டப்பு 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 டப்புன்னு போட்டு முடிச்சு விட்டாங்க அப்படின்றது நல்லா இருக்கு. ஏன்னா அவர் ஸ்கோர் பண்ணணுன்ற பேர்ல ஸ்கோரிங் கரெக்டாக பண்ணணும். தப்பா வந்து ஸ்கோர் பண்ணால் த பல பேர் வா அடிக்கிற அடியை வாங்கிக்கிட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். சார் ஃபயர் வர்றேன் sir, Deepak sir, I will give fire to Muthukumar, Deepak and Jacqueline. அதிரடி கிளப்பிய மூணு பேருக்கும் ஃபயர் ஃபயர் ஃபயர். இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து அந்த முட்டையை எடுத்து ரஞ்சித்துக்கு கேப்டன்சினா புரிஞ்சு வச்ச தர்ஷிகாவுக்கும் ஒரு ஃபயர். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.